அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒரு தமிழ் வாக்கியம். அப்பாவையும் அக்காளையும் திருமணம் செய்து கொண்டனர். இந்த வாக்கியத்தை நான் முதன் முதலில் பார்த்தபோது எனக்கு சற்று அதிர்ச்சியாக இருந்தது. அது எப்படி அப்பாவையும் அக்காளையும் திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று யோசித்து பார்த்தேன். ஒருவேளை இந்த வாக்கியம் தவறாக இருக்குமோ என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் நாம் ஏன் அந்த வாக்கியத்தை இரண்டாக பிரித்து பொருள் பார்க்கக்கூடாது என்று யோசித்தேன். அதன் பின்னர்தான் அந்த வாக்கியத்தை இரண்டாக பிரித்து பார்க்க தொடங்கினேன். பாவை என்ற சொல் பெண் என்பதை குறிக்கும். அடுத்து காளை என்ற சொல் ஆண் என்பதை குறிக்கும். இப்பொழுது இரண்டு சொல்லையும் சேர்த்து பார்த்தேன். அப்பாவை என்பது அப்பெண்ணையும் அக்காளை என்பது அந்த ஆணையும் குறித்தது. அடுத்து அப்பெண்ணும் அந்த ஆணும் திருமணம் செய்து கொண்டனர். இந்த வாக்கியம் எப்படி தவறாக இருக்கும்? இந்த வாக்கியம் சரியான வாக்கியம்தானே என்று எனக்குள் நானே சிரித்து கொண்டிருந்தேன். பார்த்தீர்களா என் தமிழ்மொழியின் அருமையை? இம் தமிழ்மொழியை மேலோட்டமாக பார்ப்பது அழகு என்றாலும் சற்று ஆராய்ந்து பார்ப்பதோ மிகவும் பேரழகாக தோன்றுகிறது. நீங்களும் சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வாக்கியம் சரியாக தோன்றுகிறதா அல்லது தவறாக தோன்றுகிறதா என்பதை கருத்துரை பெட்டியில் பதிவு செய்யுங்கள். நன்றி.